ஐ இலங்கை பௌத்த காங்கிரஸ் என்ற பேரிலே அதனுடைய தலைவர் யாழ் மாவட்ட அரசாங்க அதிபரிடம் ஒரு கடிதம் ஒன்று எழுதி இருக்கிறார் ஒட்டு பதினாலு ஏக்கர் காணி அத்தியாவசியமாக இந்த விஹாரைக்கு தேவைப்படுகின்றதாகும் அதாவது இப்போதைக்கு ஆக்கிரமித்து இருக்கின்ற இந்த ஆறு ஏக்கர் போதாதென்று மேலதிகமாக பதினாறு ஏக்கர் அவசியம் என்ற கருத்தையும் அவர்கள் பதிவு செய்திருக்கிறார்கள் அந்த அமைப்பினுடைய தலைவர் இந்த நாட்டினுடைய நேஷனல் இன்டெலிஜென்ஸ் பியூரோ என்ஐபியினுடைய டிரெக்டராக இருந்த ஒரு நபர் என்றால் இந்த பாதுகாப்பு கட்டமைப்போட எந்தளவு தூரத்துக்கு இந்த பௌத்த இனவாத செயல்பாடுகளிலே அதன் விசேஷமாக தமிழர்களுடைய தாயக நிலப்பரப்பை ஆக்கிரமித்து அதை சிங்கள பௌத்தமயமாக்குகின்ற வேலை திட்டத்துக்கு பின்னால் இருக்கின்றது என்பது இந்த சம்பவத்திலேயே நிரூபிக்கப்படுகின்றது அதே அப்படிப்பட்ட ஒரு நிலையிலே அவ்வகையான செயல்பாடுகள் இன்றைக்கு ஒட்டுமொத்த வடகிழக்கிலேயும் வந்து கட்டிபிழ்த்தப்பட்ட இருக்கின்ற இந்த சூழலிலே தமிழ் மக்களுக்கு ஒரு அத்தியாவசிய தேவை இருக்கின்றது இப்படிப்பட்ட ஒரு செயல்பாடுகளுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைப்பது ஆகவே இதை வெறுமிடையே தையட்டிலே இருக்கக்கூடிய இந்த ஆறு ஏக்கருக்குரிய உரிமையாளர்களுடைய பிரச்சனையாக மட்டுப்படுத்தி பார்க்காமல் ஒட்டுமொத்த ஒரு இனத்துடைய இருப்பே இல்லாமல் செய்கின்ற செயல்பாடுகளுக்கு போடுகின்ற சரியான கோணத்திலே கவனித்தால் தான் மக்களுக்கு இதனுடைய முக்கியத்துவம் சரியாக விளங்கிக் கொண்டு இதற்கு எதிர்ப்பு தெரிவிக்க வேண்டிய அந்த தேவையும் சரியாக புரிந்து கொள்வீஸ் கையில் தமிழ் மக்களுடைய காணிகளை சட்டவிரோதமாக ஆக்கிரமித்து ஒரு சட்டவிரோதமாக அமைக்கப்பட்டிருக்கின்ற இந்த விஹாரை கட்டுமானத்தை அகற்றி இந்த காணிகள் அனைத்தும் காணி உரிமையாளர்களிடம் கையளிக்கப்பட வேண்டும் என்பது என்பது கடந்த பல வருடங்களாக இந்த காணி உரிமையாளர்களுடைய கோரிக்கையாக இருக்கின்றது குறிப்பாக கடந்த மிக இரகசியமாக கட்டப்பட்ட இந்த விகாரை கடந்த இருபத்தி மூன்றாம் ஆண்டு மே மாதம் திறப்புடா இருந்த நேரத்திலே காணி உரிமையாளர்கள் இந்த விகாரை கட்டுமானத்திற்கு எதிராக ஒரு போராட்டத்தை இங்கே ஆரம்பித்திருந்தார்கள் அப்போ அன்று ஆரம்பிக்கப்பட்ட அந்த போராட்டம் ஒவ்வொரு பௌர்ணமி தினங்களிலும் அதற்கு முதல் நாளில் ஆரம்பிக்கப்பட்டு பௌர்ணமி தினங்களிலே தொடர்ச்சியாக முன்னெடுக்கப்பட்டு வந்திருந்தது இது இந்த போராட்டமானது வந்து பௌத்தத்துக்கு எதிரான போராட்டம் இல்லை மாறாக சட்டவிரோதமாக தமிழ் மக்களுடைய உறுதிக்காணிகளை அபகரித்து இராணுவத்தினரால் இராணுவத்தினருடைய தேவைக்காக கட்டப்பட்ட இந்த சட்டவிரோத கட்டுமானம் அகற்றப்பட்டு இந்த விகாரிகள் அனைத்தும் உரிமையாளர்களிடம் ஒப்படைக்கப்பட வேண்டும் என்பது மட்டும்தான் இந்த போராட்டத்துக்காரர்களுடைய நோக்கமாக இருக்கின்றது அந்த வகையிலே இருபது மாதங்கள் இந்த போராட்டங்கள் தொடர்ச்சியாக நடைபெற்று வந்திருக்கின்ற நிலையில் கடந்த முப்பத்தோராம் தேதி ஜனாதிபதி யாழ்ப்பாணம் மாவட்ட செயலகத்தில் நடைபெற்ற ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்துக்கு தலைமை தாங்கி நடத்திய பொழுது இந்த விவகாரம் மீண்டும் ஒரு பேசுபொருளாகி இருக்கின்றது அந்த சந்தர்ப்பத்திலே ஜனாதிபதி ஜனாதிபதியிடம் சில தவறான தகவல்கள் ஆளுநராலும் வேறு சிலராலும் வந்து தவறான தகவல்கள் கொடுக்கப்பட்டிருக்கின்றது மக்கள் மாட்டு காணிகளை ஏற்றுக்கொள்வதற்கு சம்மதம் தெரிவித்திருக்கிறார்கள் என்கின்ற ஒரு உண்மைக்கு புறமான தகவல்கள் சொல்லப்பட்டிருக்கின்றது அதே நேரத்திலே அந்த காணிகளுக்கு பதிலாக வந்து இழப்பீடுகளை வழங்கலாம் என்ற கருத்துக்களை முன்வைக்கப்பட்டிருக்கின்றது ஆனால் மக்கள் அந்த கருத்துக்களை முற்றாக நிராகரிக்கின்றார்கள் தமக்கு தங்களுடைய சொந்த காணி வேண்டும் என்பதிலே மிகவும் உறுதியாக இருக்கின்றார்கள் அன்று ஜனாதிபதி வருகின்ற பொழுது அரசாங்க அதிபருக்கு அதற்கு முன்னதாக ஒரு பௌத்த ஒன்றினாலே ஒரு கடிதம் ஒன்று அனுப்பப்பட்டிருக்கின்றது அப்பட்டமான பொய்கள் அடங்கிய ஒரு கடிதத்தை அகில இலங்கை பௌத்த மகாசங்கம் என்ற பெயரிலே வந்து ஒரு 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 கடை ஒரு தரப்பு அனுப்பி வைத்திருக்கிறது அந்த கடிதத்திலே கொண்டிருக்கின்ற நபர் இலங்கையினுடைய ஒரு புலனாய்வு பிரிவு கட்டமைப்பு ஒன்றினுடைய தலைவராக முப்பது ஆண்டுகளுக்கு மேலாக பணியாற்றி இருக்கக்கூடிய ஒருவர் என்பது நாடாளுமன்ற உறுப்பினர் கௌ கஜேந்திரகுமார் கொண்டம்பள்ளம் அவர்களால் நாடாளுமன்றத்தில் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றனர் வந்து முற்று முழுதாக உண்மைக்கு புறம்பான வரலாறுகள் தெரிவுபடுத்தப்பட்டு இந்த காணிகளை ஒரு பௌத்தத்துக்கு சொந்தமான ஒரு காணிகளாக பொய்யாக சித்தரித்து அரச அதிகாரிகளையே ஒரு அச்சமடைய செய்கின்ற வகையிலே அந்த அந்த பொய்யான கடிதம் அங்கே குனியப்பட்டிருக்கின்றது அவ்வாறான ஒரு சூழலிலே வந்து மீண்டும் இந்த போராட்டம் வீரியம் பெற்றிருக்கின்றது பல்வேறு பட்ட தரப்புகளும் இந்த போராட்டத்துக்கு ஆதரவு தெரிவித்து இது ஒரு தனியாருடைய காணி என்பதும் இது சட்டவிரோதமாக அமைக்கப்பட்டிருக்கிற ஒரு கட்டுமானம் என்பதும் அந்த கட்டுமானம் அகற்றப்பட்டு இந்த இடம் இந்த மக்களிடம் கையளிக்கப்பட வேண்டும் என்ற கோரிக்கைகள் வலுப்பெற்றிருக்கின்றது மார்ச் மாதத்திலே வந்து ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவையினுடைய கூட்டத்தொடரும் இடம்பெற இருக்கின்ற நேரத்திலே உலக வங்கி ஆசியா வங்கி ஐரோப்பிய ஒன்றியம் போன்ற தரப்புகளிடம் இலங்கை இந்த பொருளாதார இருந்து மீண்டெழுவதற்காக கையேந்து நிற்கின்ற இந்த நேரத்திலே இந்த ஜனநாயக ரீதியான இந்த கோரிக்கைகள் நிச்சயமாக வந்து இலங்கை மீது ஒரு இலங்கை அரசு மீது ஒரு பாரிய அழுத்தங்களை ஏற்படுத்தும் என்று நம்புகிறோம் அந்த வகையில் இந்த மக்களுடைய இந்த போராட்டங்களுக்கு மதிப்பளிக்கப்பட்டு இந்த காணிகள் அவர்களிடம் கையளிக்கப்பட வேண்டும் அந்த வகையில் இன்று மாலை பிற்பகல் நான்கு மணிக்கு ஆரம்பிக்கப்பட்ட இந்த போராட்டம் நாளை மாலை பௌர்ணமி தினத்திற்கு அன்று மாலை ஆறு மணி வரை தொடர்ந்து முன்னெடுக்கப்படும் கட்சி வீதங்களை கடந்து சிவில் அமைப்புகள் அரசியல் தரப்புகள் பொதுமக்கள் என இந்த வேறுபாடுகளும் இல்லாமல் அனைத்து தரப்புகளும் ஒன்று திரண்டு இந்த மக்கள் இந்த சைடி மக்கள் நடத்துகின்ற இந்த போராட்டத்துக்கு ஒரு முழுமையான ஆதரவை வழங்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்ளும் காணி உரிமையாளர்களால் ஏற்கனவே இந்த போராட்டத்திற்கான இரண்டு நாள் போராட்டத்திற்கான அழைப்பு விடுக்கப்பட்டிருந்தது இப்பொழுது முதல் நாள் ஆரம்பிக்கப்பட்டிருக்கக்கூடிய சந்திரத்தில் இங்கே கூடியிருக்கக்கூடிய மக்கள் திரட்சி போதுமாக இருக்கும் நினைக்கிறேன் அது போதாவது இருந்தாலும் கூட அது மக்கள் திரட்சி என்பது குறைவாக இருந்தாலும் கூட இருபது மாதங்களாக மிக சொ்பமானவர்கள் தான் இந்த போராட்டத்தில் ஈடுபட்டிருக்காங்க ஆனால் அந்த போராட்டத்துக்கு ஒரு பெருமதி இருக்கிறது ஏனென்றால் இந்த வராதவர்கள் கூட இந்த போராட்டத்தில் கலந்து கொள்ளாதவர்கள் கூட அவர்களுடைய பிரார்த்தனை கூட இந்த மக்களுடைய இந்த காணிகள் இந்த மக்களிடம் கையளிக்கப்பட வேண்டும் இந்த சட்டவிரோத கட்டுமானங்கள் நிறுத்தப்பட வேண்டும் பௌத்த சிங்கள் ஆக்கிரமிப்பு நிறுத்தப்பட வேண்டும் என்பதுதான் தான் ஒட்டுமொத்த இனத்தினுடைய அவர்கள் கடல் கடந்து உலக நாடுகள் பூராவும் பரவி வாழ்கின்ற தமிழ் மக்களுடைய பிரார்த்தனைகளும் விருப்பங்களும் கூட அதுவாகத்தான் இருக்கின்றது என்றால் இப்பொழுது அந்த வெளிப்படுத்தப்படுகின்ற கருத்துக்களை நீங்கள் பார்க்கின்ற பொழுது வந்து பல்வேறுபட்ட காரணங்களுக்காக அச்சங்கள் பல்வேறுபட்ட காரணங்களுக்காக மக்கள் நேரடியாக பங்கு கொள்வதில் பின்னன்றாலும் கூட ஆனால் அந்த இந்த மக்களுடைய போராட்டம் வெல்ல வேண்டும் அவர்களுடைய காணி கிடைக்க வேண்டும் என்பதில் எல்லோருடைய அந்த உணர்வுகளும் வெளிப்படுவதை வந்து பார்க்கக்கூடியதாக இருக்கிறது வந்து ஆகவே இந்த போராட்டம் நிச்சயமாக வந்து ஒரு ஒட்டுமொத்த தமிழ் மக்களுடைய ஒரு ஆத்ம கலத்தோடு இந்த மக்கள் நிற்கிறார்கள் என்றுதான் நான் கேட்டேன் கையிட்டி சட்டவிரோத விகாரை கட்டப்பட்ட கால பகுதிகளில் அரசாங்கத்தோடு இருந்த வடக்கு கிழக்கினுடைய பிரதிநிதிகள் கூட இந்த போராட்டத்திற்கு ஆதரவு தெரிவித்திருக்கிறார்கள் பெரும்பாலும் நாளை அவர்கள் இந்த போராட்டத்தில் கலந்து கொள்ளலாம்னு எதிர்பார்க்கப்படுகிறது அவர்களுடைய பங்கேற்பை எப்படி பார்க்கிற உண்மையிலே வந்து அந்த அரசாங்கத்தோடு கடந்த காலத்தில் இருந்தவர்கள் இந்த அவர்களுடைய தலைமையிலே தான் இந்த ஒருங்கிணைப்பு குழு கூட்டங்கள் நடைபெறுவதும் உங்களுக்கு எல்லோருக்கும் தெரியும் அந்த சந்தர்ப்பங்களிலே தென்னிப்பாளையில் நடைபெற்ற ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்திலே ரெண்டாயிரத்தி ஓராம் ஆண்டிலே இந்த வடியம் தொடர்பாக முதலிலே நான் தான் அந்தவங்க அந்த சந்தர்ப்பத்திலே வந்து அங்கே அந்த முடிவு அந்த சட்டவிரோத கட்டமாக நிறுத்தப்பட வேண்டும் என்ற முடிவு எடுக்கப்பட்டிருக்கிறது அதற்கு பிற்பாடு யாழ்ப்பாணம் மாவட்ட செயலகத்திலே வந்து இந்த வடயம் இந்த டிசிசி கூட்டம் நடைபெற்ற பொழுது கௌரவ கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்கள் அந்த விடயத்தை கிளப்பிய பொழுது அங்கிருந்து அனைத்து நாடாளுமன்ற உறுப்பினர்களும் தமிழ் கூட்ட எப்படைய நாடாளுமன்ற உறுப்பினர்கள் மற்றும் ஆளுங்கட்சி நாடாளுமன்ற உறுப்பினர்கள் அனைவருமே வந்து அதுக்கு ஆதரவு தெரிவித்திருந்தார்கள் அங்கிருந்த உள்ளூராட்சி மன்ற பிரதிநிதிகளும் கூட அதற்கு ஆதரவு தெரிவித்திருந்தார்கள் அது மட்டுமில்லாமல் வந்து சட்டவிரோத கட்டுமானம் என்பதை அரசாங்க அதிகாரிகள் பிரதேச செயலாளர் அதை தெளிவாக சொல்லி இருந்த அந்த வகையிலே அந்த எடுக்கப்பட்ட முடிவுகள் அந்த கட்டப்படுகின்ற ஆரம்பத்திலிருந்தே இது வெளிப்படுத்தப்பட்டு இது கட்டுமானம் தடுத்து நிறுத்தப்பட என்றால் அதை நாங்கள் ஒரு சிவில் அமைப்பாக அல்லது நாடாளுமன்ற உறுப்பினர்களாக அந்த காரியத்தை செய்யக்கூடிய அந்த என்ன இந்த பகுதிகளுக்கு வர முடியாத நிலைமை இருந்தது அப்போ நிர்வாக ரீதியாக செய்ய வேண்டிய விஷயங்களை செய்ய வேண்டிய இடத்திலே வந்து நாங்கள் செய்திருக்கோம் வேண்டாம் ஒரு ஜனாதிபதியே வந்து ஒரு மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தை தலைமை தாங்குகிற அளவுக்கு இருக்கிறது சொன்னால் அதுக்கு ஒரு முக்கியத்துவம் இருக்கிறது அப்போ அந்த மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்திலும் பிரதேச ஒருங்கிணைப்பு குழு கூட்ட இந்த கட்டுமானங்கள் சட்டவிரோதம் நிறுத்தப்பட வேண்டும் என்ற தீர்மானங்கள் எடுக்கப்பட்டிருக்கிறது அவர்கள் இதை இந்த நேரத்தில் வெளிப்படுத்தியது என்பது மேலே வந்து ஒரு வரவேற்கத்தக்க முடியும் அவர்கள் இந்த போராட்டத்தை ஆதரித்திருப்பது என்பதும் மேலே வரவேற்கத்தக்க முடியும் அனைவரும் இதற்கு எதிராக திரள வேண்டும் என்பதுதான் எங்களுடைய குறிப்பாக இந்த மக்களுடைய எதிர்பார்ப்பாக இருக்கிறது வந்து அப்போ அதிலேயே நான் நினைக்கிறேன் இது ஒரு தமிழ் தேசத்துக்கு எதிராக நடக்கிற ஒரு செயல்பாடு அந்த செயல்பாட்டுக்காக ஒட்டுமொத்தமாக அனைவரும் எல்லா அனைத்து பீதங்களையும் கடந்து திரள வேண்டும் என்பது தான் எங்களுடைய எதிர்பார்ப்பு தயிர் சட்டவிரோத விகாரையை வெடிப்பது என்கின்ற போராட்டம் முட்டாள்தனமானது என்று கற்றுக் கொள்ளப்பட்டிருக்கிறது எங்களை பொறுத்தவரையிலேயே வந்து இப்போ இந்த அரசாங்கம் ஒரு புதிய அரசாங்கம் என்று சொல்லி அவர்கள் தங்களை சொல்லி ஒரு வித்தியாசமானவர்கள் என்று சொல்லிக் கொள்ளுகிறார்கள் ஊழல்கள் மோசடிகளுக்கு மாட்டோம் சட்டத்தின் ஆட்சிக்கு இடம் அடிப்போம் என்று சொல்லி சொல்லுகிறார்கள் இனவாதத்துக்கு முற்றுப்புள்ளி வைக்கப் போகுதா சொல்லுகிறார்கள் எங்களை பொறுத்தவரையிலே வந்து தமிழ் மக்களும் சிங்கள மக்களும் ஒன்றிணைந்து இந்த தீவிலே வாழ வேண்டுமாக இருந்தால் இந்த ஒட்டியாட்சி முறைமை ஒழிக்கப்பட வேண்டும் அதே நேரத்திலே வந்து ஒரு சமஷ்டி அரசியலமைப்பு கொண்டரப்பட வேண்டும் அதே வேளையிலே வந்து சட்டத்தின் ஆட்சி சரியான முறையிலே நடைமுறைப்படுத்தப்பட வேண்டும் அப்போ சட்டத்தின் ஆட்சி என்று சொல்லி சொன்னால் வந்து சட்டங்கள் இப்போ இந்த உள்ளூராட்சி மன்ற சட்டங்களின் பற்றியே பிரதேச சபையினுடைய அனுமதி இல்லாமல் ஒரு கட்டடம் கட்டப்பட்டால் அதை கட்டிடத்தை அகற்றுவதற்கான அதிகாரம் சபைக்கு இருக்கிறது வந்து அப்போ நாங்கள் வந்து எந்த ஒரு சந்தர்ப்பத்திலும் நாங்கள் சொல்லு மக்களை இந்த சட்ட இந்த கட்டிடத்தை பிடிப்பதற்காக வாருங்கள் என்று சொல்லி இந்த ஒரு இடத்திலும் வந்து நாங்கள் மக்களை கேட்கவில்லை நாங்கள் மக்களிடம் கேட்கின்ற முடியும் என்னவென்று சொல்லி சொன்னால் ஒரு சட்டவிரோத கட்டுமானம் இந்த சட்டவிரோத கட்டுமானத்தை அகற்ற வேண்டும் ஒரு அழுத்தத்தை அரசுக்கு கொடுப்பதற்கு அனைவரும் அணிதிரள வேண்டும் என்றுதான் நாங்கள் கேட்கிறோம் அப்ப நாங்கள் கேட்பது அரசிடம் கேட்கிறோம் இது ஒரு சட்டவிரோத கட்டுமானம் இந்த கட்டுமானத்தை அகற்றுவதற்கு அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று பிரதேச சபை இருக்கிறது இங்கே ஒரு முன்னாள் பிரதேசபையினுடைய ஒரு வேறொரு பிரதேச சபையினுடைய தவிசாளர் கூட இருக்கிறார் அவர்கள் பல கட்டடங்களை பொதுமக்களால் அமைக்கப்பட்ட பல்வேறு பட்ட கட்டடங்கள் நியாயங்களை அவ்வப்போது அகற்றியிருக்கிறார்கள் ஆகவே இரணவாதத்திற்கு ஒரு நியாயமும் தமிழர்களுக்கு ஒரு நியாயமாகவும் இருக்க முடியாது தமிழர்களுக்கு இந்த சிங்கள அரசோடு ஏதோ ஒரு வகையிலே வந்து ஒத்துழைப்பதற்கான ஒரு நம்பிக்கை ஏற்பட வேண்டுமாக இருந்தால் இந்த சட்டவிரோத கட்டுமானம் இது வந்து தமிழர்களுக்கும் சிங்களவர்களுக்கும் இடையிலான உறவை விரிசலாக்குகிற நிரந்தரமாகவே பிரித்து வைக்கிற ஒரு கட்டுமானமாகத்தான் இந்த கட்டுமானம் அமைந்திருக்கிறது இது ஒரு சட்டவிரோதம் காணிக்கு உரிமையாளர்களுக்கு இங்கே உறுதியோடு இருக்கிறார்கள் கட்டடத்துக்கு இந்த அனுமதிகளும் புறப்படவில்லை அவ்வாறு இருக்கிற பொழுது வந்து அது ஒரு சட்டவிரோத கட்டுமானம் என்ற அடிப்படையிலே வந்து அந்த கட்டுமானத்தை அகற்ற வேண்டிய அதிகாரமுள்ள அமைப்புகள் அரசு அமைப்புகள் அதை அகற்ற வேண்டும் என்பதுதான் எங்களுடைய கொள்கை அதை முட்டாள்தனம் என்று ஒரு தரப்பு சொல்லுகிறது என்று சொல்லி சொன்னால் இந்த வீர அமை அமைத்திருக்கிற இராணுவத்துக்கு தான் அந்த தேவை இருக்கிறது இந்த முயற்சியை இவ்வாறு ஒரு ஜனநாயக ரீதியான ஒரு கோரிக்கை ஒரு சட்டவிரோதமாக அமைக்கப்பட்டிருக்கிற கட்டுமானத்தை அகற்ற வேண்டும் என்று கூறுவதற்கான உரிமை ஜனநாயக ரீதியாக மக்களுக்கு இருக்கிறது அந்த கோரிக்கையை முன்வைப்பது முன்வைக்க கூடாது என்ற தேவை இந்த விகாரத்தை சட்ட விகோரியை சட்டவிரோதமாக காணியை ஆக்கிரமித்து கட்டுமானத்தை கட்டிய ராணுவ தரப்புக்கு தான் இருக்கிறது என்று சொல்லி சொன்னால் அந்த ராணுவ தரப்புக்கு தேவைப்படுகின்ற ஒரு விஷயத்தை யாராவது சொல்ல முற்படுகிறார்களா என்று சொல்லி சொன்னால் அவர்களுக்கு அந்த அந்த தரப்புகளுக்கு பின்னணியில் என்ன இருக்கிறது என்பதை எங்களுடைய மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும் அதை மக்கள் புரிந்து கொள்வார்கள் ஆனால் இது எங்களுடைய ஜனநாயக உரிமை நாங்கள் அந்த உரிமையை நாங்கள் இதிலே நாங்கள் நீங்கள் ஊடகவியலாளர்கள் அனைவரும் இங்கே கூடியிருக்கிறீர்கள் இதிலே இந்த இனவா இந்த சட்டவிரோத விகாரைக்கு காவல் காப்பதற்கு காவல்துறையினர் இங்கே செல்கின்றார்கள் வேறு பல வாகனங்கள் அங்கே சென்று வருகின்றன நாங்கள் போக்குவரத்துக்கு இடை உறுதிப்படுத்தவில்லை எந்த விதமான வன்முறை செயற்பாடுகளில் ஈடுபடவில்லை நாங்கள் ஒரு ஜனநாயகமான முறையிலே தான் இந்த போராட்டத்தை நடத்துகிறோம் ஆகவே அது எங்களுடைய உரிமை எங்களுக்கு நம்பிக்கை இருக்கிறது இந்த சட்டவிரோத கட்டுமானம் அகற்றப்பட வேண்டும் என்ற கோரிக்கையை வலியுறுத்துவதற்கு சட்டபூர்வமாக உரிமை இருக்கிறது நாங்கள் அந்த கோரிக்கையை நாங்கள் வலியுறுத்துவோம் இருபது மாத காலமாக இந்த போராட்டம் நடைபெற்று கொண்டு வருகிறது ஆனால் இப்பொழுது இந்த நாடாளுமன்ற தேர்தலுக்கு பிறகு உங்களுடைய போராட்டம் கஜேந்திரனையும் கஜேந்திரகுமாரையும் சுகாசையும் காண்டிவனையும் மம்பட்டிகளோடும் பொல்களோடும் பாருங்கள் இந்த கட்டடத்தை இடிப்போம் என்பது போன்ற ஒரு ஒரு கொச்சை துணியில் ஒரு நக்கல் துணியில் பரப்பப்பட்டு வருகிறது இதை எப்படி பார்க்கிறீர்கள் இதே எங்கட மக்கள் விளங்கிக் கொள்ளணும் என்னன்னு சொல்லி இப்போ இப்ப இப்ப ரெண்டு இப்ப ஒரு குறிப்பிட்ட ஒரு காலத்துக்கு முந்தின காலம் சொன்னா அரசு எங்களை கொலை செய்து கொண்டே போயிருக்கு இப்ப யுத்த ரெண்டாயிரத்தி ஒன்பதுக்கு முந்தின காலம் சொன்னா இப்படி ஒரு கருத்தை ஒரு சொன்னால் அது யார் அனாமதியமான முறையில் வந்து ஆட்கள் கடத்தப்பட்டு கொலை செய்யப்பட்டிருப்பாங்க அதே அரசு எந்தவித தயவு சாட்சியமும் இல்லாமல் இறங்கேற்றி இருக்கும் ஆனால் ரெண்டாயிரத்தி ஒன்பதுக்கு பிற்பட்ட சூழலில் வந்து ஆகல இப்ப சர்வதேச பூகோள போட்டிக்கே இலங்கை சிக்கிப்பட்டிருக்கிறோம் அப்ப இவர்கள் ரெண்டாயிரத்தி ஒன்பதுக்கு முதல் இந்த அரசு செய்த போர் போர்க்குட்டங்களில் இனாலிப்பு கூட்டங்களை வச்சுத்தான் இலங்கை வந்து தங்கட காலுக்குள்ள கொண்டு வர வேலையில் இந்தியா அமெரிக்கா ஐரோப்பிய திறப்புகள் ஈடுபட்டிருக்கிறது வந்து அப்போ இந்த பூகோள போட்டிக்குள்ளே வந்து இந்த நாடு சிக்கப்பட்டிருக்கிற ஒரு இடத்துல வந்து இப்போ கடத்தல்களை செய்வதோ அல்லது கொலைகளை செய்வதோ சித்திரவதைகளை செய்வதோ வந்து அவர்களுக்கு ஒரு பரிய நெருக்கடியை ஏற்படுத்தும் அப்போ அப்படி அதை செய்ய முடியாத இல்லாமல் இப்படிப்பட்ட நியாயபூர்வமான போராட்டங்களை செய்கிற மக்கள் மத்தியில் வந்து ஒரு ஒரு அச்சத்தை ஏற்படுத்துகிறது வந்து இது ஒரு சட்டவிரோதமானது இதில் போனால் உங்களுக்கு பல்வேறுபட்ட சட்டப்பிரச்சனை பிரச்சனைகள் வரும் எதிர்காலத்தில் வந்து அரசிட்ட செல்வியலுக்கு போய்க்கல உங்களுக்கு பிரச்சனை வரும் என்ற அச்சத்தை ஏற்படுத்தி மக்களை ஒதுக்குறாரு அல்லது வந்து இப்படி கொச்சப்படுத்தி வந்து அவங்களுக்கு ஒரு பக்கத்தை ஏற்படுத்துறதுக்கு முயற்சிக்கிறது அப்போ இதே எங்கட மக்கள் விளங்கி கொண்டு வரணும் இது இந்த போராட்டங்களை நெலிவடியை செய்கிறதுக்கான ஒரு முயற்சி தான் அந்த அந்த பரப்புரைகளுக்குள்ள வந்து எங்கட மக்கள் வந்து சிக்கிப்படக்கூடாது வந்து எங்களுடைய உரிமைக்காக நாங்கள் உறுதியாக நின்று போராடினால் நிச்சயமாக வந்து அந்த வெற்றியை நாங்கள் எங்கட மக்கள் வந்து அந்த வெற்றியை அடைந்து கொள்ள முடியும் என்பது எங்களுடைய நம்பிக்கை ரைட் அனைவருக்கும் வணக்கம் இன்னைக்கு இந்த தையட்டியில வந்து இந்த சட்டவிரோத கட்டுமானத்துக்கு எதிராக போராட்டத்தை தொடர்ச்சியான எடுத்து வந்ததின் ஒரு எழுச்சியோட நாங்கள் முழுமூச்சாக செயற்படுத்தி வருகிறோம் கடந்த முறை அந்த அபிவிருத்தி கூட்டம் மாவட்ட ஒருங்கிணைப்பு கூட்டத்துல நடந்த பல சிக்கல்களுக்கு அமைவாக நாங்கள் நமது போராட்டத்தை தீவிரப்படுத்தி இருக்கிறோம் பல தரப்புகளுக்கும் எங்களோட உறுதியான நிலைப்பாட்டை தெரிவிக்கிற ஒரு கடமையில நாங்க இருக்கிறோம் அந்த வகையில நாளைக்கும் எங்களுக்கு ஒட்டுமொத்த மக்களும் போராட்டத்துக்கு கட்டாயம் ஆதரவு வழங்க வேண்டும் மற்றும் எதிர்ப்பு தெரிவித்த தரப்புகள் கூட தங்கள் தவறுகளை உணர்ந்து எங்களுடன் சேர்ற ஒரு கருணமா தான் நான் இதை பார்க்கிறேன் அனைவருமே ஒரு மனமாற்றத்துக்கு உட்பட்ட எங்களது நியாயப்பாட்டை உணர்ந்து எங்களுடன் அணிதிரள தயாராகி வருகின்றனர் தற்போது எதிர்ப்பு எதிர்ப்பு கருத்து கூறி வருபவர்களும் வருகின்ற காலங்களில் இணையவும் சந்தர்ப்பம் இருக்கிறது பல காலங்களுக்கு பிறகாவது அவர்கள் அந்த நியாயப்பாட்டை புரிந்துடன் இணைந்து கொள்வார்கள் இதுவரையும் தவறு விட்டவர்கள் எந்த நடந்தவை நடந்தவையாகவே இருக்கட்டும் இனியும் அந்த தவறுகளை விடாது என்று தையட்டிலே நடக்கும் இந்த இன ஆக்கிரமிப்புக்கு எதிராக அனைவரும் ஒன்று இரண்டு வருவோமே ஆனால் நாங்கள் மிகவும் சொற்ப காலத்திலே இந்த பிரச்சனையை முடித்துவிட்டு நாம் வளமான மண்ணிலே வளமான வாழ்க்கையை அமைத்துக் கொள்ள முடியும் நாளைக்கு இடத்திலே வரும் ஆக்கிரமிப்புக்கு எதிராக மக்கள் போராடுவதற்கு இது ஒரு உந்து சக்தியாகவும் அமையும் தையட்டிலே என்று வென்றுவிட்டு கொடுத்தார்கள் நாளை எமது நிலங்களை ஆக்கிரமிக்க வருபவர்களுக்கு எதிராக நாம் போராட்ட துணிய வேண்டும் என்ற மனோ ஒவ்வொரு மக்களிடத்தையும் நாங்கள் உண்டு பண்ண வேண்டும் மற்றும் இந்த அரசாங்கம் இதை ஒரு சவாலாக எடுத்து தமது தாங்கள் ஒரு புதுமை பெயர்ந்த அரசாங்கமாக இந்த இடத்தில் எமது கோரிக்கைகளை ஏற்றுக்கொண்டு நமக்கு ஒரு நியாயமான தீர்வினை தர வேண்டும் என்பதையும் நான் இந்த இடத்துல கேட்டுக்கொள்கிறேன் எமது இந்த தொடர்ச்சியான போராட்டத்திலேயே நாம் எதிர்பார்ப்பது என்பதனால் எம்மோட பேச்சுவார்த்தைக்கு வந்து எமக்கான தீர்வினை உடனடியாக வழங்க முன்வர வேண்டும் இதுவரையும் அரசு தரப்பில் எந்த ஒரு கருத்தும் வெளியிடப்படாத நிலையில் இந்த போராட்டம் தொடங்கி இந்த போராட்டத்தை பற்றி நாம் சமூக வலைதளங்கள் பரப்பிய பின்னர் பல கருத்துகள் உள்ளன ஆகவே இது இந்த போராட்டத்தை இன்னும் ஓரிரு மாதங்களுக்குள்ளே நாம் ஒரு தீர்வை எட்டுவதுதான் நமது பெரிய மிகப்பெரிய ஒரு வேண்டுகோளாக இருக்கிறது அதுக்கு மக்களாகிய உங்களதும் ஊடகங்களாகிய உங்களதும் ஆதரவு தேவைப்படுகிறது நாளைக்கு இந்த இடத்திலே பெரும்பளவான மக்கள் திரண்டு நமக்கு பலத்த ஆதரவை வழங்க நான் கேட்டுக்கொள்கிறேன் நன்றி அரசாங்கம் பேச்சு வந்து ஒரு தீர்வு சொல்றீங்க ஒருவேளை வார்த்தைக்கு உங்களுக்கு உங்களுக்கு பேச்சுவார்த்தை அதத்தான் நாங்களும் எதிர்பார்த்திருக்கோம் பேச்சுவார்த்தை கலைச்சா எங்கட கோரிக்கை சிம்பிள் எங்கட நிலம் எங்களுக்கு வேணும் நாங்க இப்ப யார்ட்டையும் எங்களுக்கு காணி இல்ல காணி தாண்ட எதுவுமே கேட்கல எங்களுக்கு எந்த ஒரு சலுகையும் நாங்க இல்ல எங்கட நிலத்து எங்களுக்கு தரதுல அவைக்கும் எந்த ஒரு செலவீனமோ நஷ்டமோ இல்ல எங்கட நிலத்து எங்கள்ட உறுதி எங்கள்ட இருக்குது அவை அப்படியே விட்டுட்டு அழுமி போனா காணும் அதான் எங்கட ஒரே ஒரு கோரிக்கை நன்றி நீதி பன்சல நீன்சல நீதிசல நீ சட்டோம் <muchas> <muchas> <muchas>

அப்படிபா ஜாதிவாதி போல அப்படியேபா ஜாதிவாதி போல ஜாதிவாதி போல அப்படியேபா ஜாதிவாதி போல அப்படியேபா ஜாதிவாதி போல அப்படியேபா ஜாதிவாதி போல அப்படியேபா வினிมารாவாதாவல வினிมารாவாதாவல அப்படியேபா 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 ஆக்கிரமிக்காதே ஆக்கிரமிக்காதே இந்த மன்னங்களேன் இந்த மன்னங்களின் ಮಣ್ಣು ಮಣ್ಣಿ ಮಣ್ಣು ಸೋದ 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 ಸೋದಾರ

தமிழர் தாயக பிரதேசங்கள் எல்லா இடத்திலும் இருந்தும் பெருவாரியாக இந்த போராட்டத்திலே கலந்து கொள்ள வேண்டும் ஏனென்றால் திட்டமிட்ட வகையில் வடக்கு இருந்து தெரிவு செய்யப்பட்ட தமிழ் பாராளுமன்ற உறுப்பினர்கள் ஒரு சிலருடைய ஆதரவோடு இந்த விகாரையை அரசு கையகப்படுத்துகின்ற இரகசிய முயற்சிகள் ஆரம்பிக்கப்பட்டிருக்கிறது குறிப்பாக இருந்து தெரிவு செய்யப்பட்டிருக்கிற மூன்று ஜேபிபியினுடைய பாராளுமன்ற உறுப்பினர்களும் இன்னொரு கோமாளி பாராளுமன்ற உறுப்பினரும் இந்த முயற்சிக்கு அரசுக்கு மறைமுகமாகவும் நேரடியாகவும் ஆதரவை வழங்கிக் கொண்டிருக்கிறார்கள் அவர்கள் இப்பொழுது கூறுகிறார்கள் விகாரை காணிகளை திருப்ப மக்களுக்கு வழங்க தேவையில்லை மாற்று காணிகளை வழங்கினால் சரி என்று ஆனால் பாதிக்கப்பட்ட மக்களோ காணிகளை பறிகொடுத்த மக்களோ நாங்களோ காணிகளை ஏற்பதற்கு தயாராக இல்லை இதை ஒரு பொழுது முடியாது ஆகவே தமிழ் மக்களாகிய நாங்கள் எமது எதிர்கால இருப்பையும் எமது காணி பூமியையும் பாதுகாக்க வேண்டுமாக இருந்தால் எங்களுடைய அடையாளங்களை உறுதிப்படுத்த வேண்டுமாக இருந்தால் எமது உரிமைக்காக நாங்கள் தான் போராட வேண்டும் அல்லது இருந்த இடமே தெரியாமல் போகும் ஒரு காலத்திலே அனுராதபுரம் குருநாகல் நீர்கொழும்பு போன்ற பிரதேசங்களிலே பெருமளவான தமிழ் மக்கள் வாழ்ந்து வந்தார்கள் ஆனால் இன்று அந்த தமிழ் மக்கள் சிங்கள மொழி பேசுகின்ற மக்கள் கூட்டமாக தமிழை எழுத தெரியாதவர்களாக மாற்றப்பட்டிருக்கின்றார்கள் அவ்வாறான ஒரு செயற்பாட்டை வடகிழக்கங்கம் நீண்டகால போக்கிலே முன்னெடுப்பதற்கான நிகழ்ச்சி நிரலை அரசு ஆரம்பித்திருக்கிறது அதற்கு ஒரு சில கோமாளி பாராளுமன்ற உறுப்பினர்களும் ஜேவிபி யிலிருந்து துரதிருஷ்டவசமாக வடகிழக்கெங்கும் தெரிவு செய்யப்பட்ட உறுப்பினர்களும் விசேடமாக யாழ்ப்பாணத்தில் இருந்து தெரிவு செய்யப்பட்ட மூன்று உறுப்பினர்களும் ஒத்துகி கொண்டிருக்கிறார்கள் இவர்களுக்கு வாக்களித்த மக்கள் வெற்றி தலைகுடிய வேண்டும் அந்த தவறை சரி செய்வதற்காக அனைவரையும் കയെട്ടി നോക്കി അണിതരളുമാറു ഇന ഉമയോട് അൻപരിമയോട് വേണ്ടി നിൽക്കുന്ന നന്ദി